ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம் பகாய திரிபுராந்தகாய திருக்காக்கினி காலாய காலாக்கினி ருத்ராய திருநீலகண்டாய மிருத்யும் ஜெயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமக. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 21ஆம் தேதி 4/4/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சப்தமி இரவு 8:13 வரை, பிறகு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இரவு விடியகால 5:32 வரை, பிறகு புனர்பூசம். இன்றைய யோகம் சித்த யோகம் நாள் முழுக்க. இன்று குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை, ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 10 மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு கமல சப்தமி விரதம், சந்தான சப்தமி. நண்பர்களே, இன்றைய வரக்கூடிய 2.5 ஆண்டு காலத்தில் இப்போது பெயர்ச்சியான சனி பகவானால் கன்னி ராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதனை இப்போது காண்போம். கன்னி ராசி நண்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் சப்தம ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் அமர்ந்துள்ளார் மீனத்தில். இவர் கன்னி ராசியினுடைய தத்துவம் காற்று, அதுக்கு நேர் 7வது வீடு ஜலத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார். கன்னிராசினுடைய அதிபதியான புதனுக்கு சனீஸ்வர பகவான் நட்பு என்பதால் பெரிய அளவுக்கான பாதிப்புகள், சிக்கல்கள் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. சப்தமஸ்தானம் என்பதால் மனைவிக்கு உடல் உபதிகள் அல்லது மன சஞ்சலம் ஏற்பட வாய்ப்புண்டு. மற்றபடி இவருக்கு தொழிலையோ அல்லது தொழில் வரக்கூடிய வருமானத்திலேயோ கௌரவ பிரச்சனையிலேயோ அல்லது ஏதாவது சிறு இடையூறுகளோ பெரிய அளவுக்கு எந்த சூழ்நிலையிலும் நடக்க வாய்ப்பு இல்லை. சப்தமஸ்தானம் அப்படின்னு சொன்னால் மற்ற ராசிக்கு வேணால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்குமே தவிர கன்னிராசி நண்பர்களுக்கு கன்னிராசினுடைய அதிபதி புதனுக்கும் சனீஸ்வரனுக்கும் அதி நட்பு என்பதனால் இப்பெரிய அளவுக்கு தாக்கம் இருக்காது. அதனால் ஜலத்தில் உள்ள சனீஸ்வரன் மிகவும் நற்பலனை வாரி வாங்க உள்ளார். அவர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். புதிய தொழில் ஏதாவது நிலுவையில் இருந்தால், செயல்படாமல் இருந்தால் இப்போது செயல்பாட்டுக்கு வரும். மிகவும் உகந்த காலமாகவே இந்த சனீஸ்வரருடைய பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். தினசரி உங்களுடைய குலதெய்வங்களையும் ஈஸ்வரனையும் சனீஸ்வர பகவானையும் இடைவிடாது வழிபட்டு வந்தால் உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆத்மாவுக்கு உங்களால் முடிந்தவரை தர்ப்பணம் செய்து அவர்கள் வழிபட்டாலும் உங்களுடைய தொழில் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும், மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம், பொருள் தனம் வரவு வந்து சேரும், மிகவும் சிறப்பான நாள், வருவாய் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், லாபம் வந்து மன மகிழ்ச்சி உண்டாக்கும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு நிதானம் தேவை, உடல் அசதி, மனசங்கட்டம் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். கடகம், மிகவும் கவனம் தேவை, மனசோர்வு, அச்சம் ஏற்படக்கூடிய நாள், கவனமுடன் இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு தடை விலகும், மன துணிவு உண்டாகும், எடுத்த காரியத்தில் வெற்றியோடு செய்து முடிக்க மனம் உறுதியோடு இருக்கக்கூடிய நாள், உறுதி உண்டாகும். கன்னி, பதட்டம், திடீர் சினம், கோபம், மனச்சஞ்சலம் உண்டாக்கும், கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு தைரியமும் ஜெயம் புகழ் வந்து சேரும், மன உற்சாகம் ஏற்படக்கூடிய நாள். எடுத்தது எந்த செயலாக இருந்தாலும் வெற்றியோடு முடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி, பாராட்டு கிடைக்கும், நன்மையான நாள். இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு எண்ணம் ஈடேறும், நன்மைகள் வந்து சேரும் நாள். மகரம், எதிர்பார்த்த உதவி கிடைக்கும், அதனால் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு மனசோர்வுடன் உடல் சோர்வு, மனசோர்வும் உடல் சோர்வும் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு மனசுக்கு சுகம், இன்பம், நட்பால் மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்கள் சிநேகிதார் மிகவும் உன்னதமான நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி மன சந்தோஷம், பரணி சங்கட்டம் வரும், கவனம் தேவை. கிருத்திகை காரிய ஜெயம், ரோகிணி வாகன தடைகள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். மிருக சீரிசம் இனிய நாள். திருவாதிரை பொறுமை தேவை.
புனர் பூசம் அனுகூலம் ஏற்படும். பூசம் சிறிய நன்மை கிடைக்கும். ஆயில்யம் மனக்கவலை வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். மகம் மனசாந்தம். பூரம் மனக்குழப்பம் ஏற்படும். உத்திரம் எண்ணம் ஈடேறும். அஸ்தம் பயண தடங்கள் உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். சித்திரை இன்பம் கிடைக்கும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் இனிய அனுபவம் உண்டாகக்கூடிய நாள். கேட்டை மனவேதனை வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்கு சுகம் கிடைக்கும். பூராடம் மனச்சஞ்சலம் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திராடம் நினைத்தது நடக்கும். திருவோணம் கவனம் தேவை. அவிட்டம் மன சந்தோஷம். சதயம் கவனம் தேவை. ஏதாவது ஒரு வகையில் சிறு சிக்கல்கள் உருவாகலாம். பூரட்டாதி நன்மை கிடைக்கும் நாள். உத்திரட்டாதி மன நிம்மதி. ரேவதி மன துயரம், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் அனுசம். இன்றைய வாரசூலை மேற்கு தென் மேற்கு. காலை 10 மணி 48 நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.